malarmaruthuvathula அந்த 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 குழந்தையோட உணர்வுகள் என்ன? தம்பி தங்கச்சி இருக்காங்க, நம்ம அம்மா நம்மள கவனிக்கலைங்கிற பொறாமை உணர்வும் சகிப்புத்தன்மை இல்லைன்னா அதுக்குள்ள மருந்தை கொடுத்தோம்னா, அதாவது ஞாபக சக்தி அப்படிங்கிறது என்னன்னா, நமது மூளையில உள்ள செல்களுக்கு 24 மணி நேரமும் ஆக்சிஜன் கிடைக்கிற வரைக்கும் அந்த செல்கள் அவ்வளவும் உயிரோட இருக்கும். அந்த செல்கள் உயிரோட இருக்க வரைக்கும் உங்க ஞாபக சக்தி இருந்துகிட்டே இருக்கு. என்னத்தை படிச்சாலும் அந்த அந்த காந்த அலைகள் கார்பன் டை ஆக்சைடோட ரத்தம் போனா அந்த செல்கள் செத்து போயிருது. செத்து போய் வெளியே போயிடல, செத்து போய் ஞாபகம் இல்லாம இருக்கு. நீங்க மறுபடியும் நல்ல ரத்தம் போனா அந்த செல்கள்லாம் உயிராகி அதுல பதிவான எண்ணங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது. நமக்கு இப்ப அந்த ஞாபக சக்தி இல்லையான்னா இருக்கு. என்னவா இருக்குன்னா, படிச்ச பாடம் ஞாபகத்துல இல்ல, அம்மா நம்மளை கவனிக்கல, தம்பியை கவனிக்கிறாங்கிற பொறாமை ஞாபகத்துல இருந்துகிட்டே இருக்கு. நம்ம அப்பா வசதியா இல்ல, நம்ம அப்பாவோட அம்மாவோட அக்கா தங்கச்சி எல்லாம் வசதியா வாழ்றாங்க, நம்மகிட்ட கார் இல்ல, அது இல்லை இது இல்லைங்கிற ஏக்கத்திலே அந்த எண்ணத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க, படிச்சதை மறந்துக்கிறது. அப்ப அந்த எதிர்மறை குணம் அந்த குழந்தைக்கு என்ன? கோபமா, கவலையா, பொறாமையா, பயமா, சந்தேக புத்தி. அதாவது ஒரு சந்தேக எண்ணத்தோடே ஒரு ஆள் வாழ்ந்திருந்தால் எதுக்கோ வாழ்க்கையில தம்பி சொத்தை எடுத்துருவான்னு சந்தேகம், மனைவி தப்பான வழியில போயிடுவான்னு சந்தேகம், இப்படி பல எண்ணங்கள் சந்தேகத்துல இந்த சந்தேகம் பதிவாயிருந்தால் 3 வயசு 4 வயசு குழந்தைக்கே சந்தேக புத்தியோட பிறக்குது. அது மூளையில எப்பவும் சந்தேக புத்தி இருக்கிறதுனால சந்தேகம் ஞாபகம் இருக்குது, படிச்ச பாடம் ஞாபகம் இல்லை, பயம் மனசுல இருக்கு இல்ல. சோ அந்த 38 குணாதிசயத்துல எந்த குணம் அதுக்கு டாமினேட்டோ அதை மறக்கடிக்கக்கூடிய வேலையை, முழுமையாக அழிக்கக்கூடிய வேலையை அதுக்குள்ள ரெமடியல் மெஷர்.